ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நாம manidharma குரூப் ஆஃப் கம்பெனிஸில் நாம் என்ன இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம்னா உங்களுக்கு என்னங்க ஞாபகம் வரும்? எனக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் offer தான். நம்ம மனிதர்மாலையும் அந்த மாதிரி சூப்பர் ஆஃபர்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி காற்றுல அம்மி பறக்கிற மாதிரி நம்ம மனிதர்மால கொடுக்குற offer அடி தூள் பறக்க போது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாம் இப்போ ரெண்டாவது ஆஃபருக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? Buy two get one offer. ரெண்டு ப்ராடக்ட் வாங்கினா அந்த ப்ராடக்ட்டுக்கெல்லாம் ஒரு ப்ராடக்ட்டை நம்ம ஃப்ரீயாக கொடுப்போம். அதுதான் பை டூ கெட் ஒன். அதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீம் ஆயிலு, ஃபோலிகானு, ரிப்பலு, அப்புறம் புங்கன் ஆயில், கேஸ்டர் ஆயில், இலுப்பன் ஆயில். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு சம்மந்தப்பட்டது. பூச்சிக்காக நம்ம வந்து பயன்படுத்துகிற ஆயில் சப்ஸ்டன்சஸ். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டரில் வந்து ரெண்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும். திருப்பி சொல்கிறேன், நீம் ஆயிலு, ஃபோலிகானு, ரிப்பலு, புங்கம் ஆயிலு, கேஸ்டர் ஆயில், இலுப்பன் ஆயில், இது எல்லாமே வந்து நீங்கள் 1 லிட்டர் ரெண்டு வாங்கினீங்கன்னா, 2 லிட்டராக வாங்கினீங்கன்னா 1 லிட்டர் ஃப்ரீயாக கிடைக்கும். இதெல்லாம் எங்களுக்கு எதுக்குங்க, நம்ம maadithottam வந்து இவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம்னா நிறைய பேர் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இது வந்து இந்த ரொம்ப என்ன பெஸ்ட்டு, இது சீக்கிரம் வேஸ்ட் ஆகாது. இது நீம் பேஸ்ட் ஆயில் எல்லாமே அப்படிங்கிறதால உங்களுக்கு நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கவும் முடியும். ஓகே, அடுத்தது லிக்விட் முடிஞ்சாச்சு. அடுத்த பவுடரில் என்னன்னு பார்க்கலாம். பவுடரில் வந்து பார்த்தீங்கன்னா vermicompost அது 1 kg, அப்புறம் vermicompost 5 kg, vermicompost 10 kg, அப்புறம் ரூட் கேர் வந்து பார்த்தீங்கன்னா 1 kg, coir black வந்து பார்த்தீங்கன்னா பை டூ கெட் ஒன்ல அதுவும் coir பிளாக்கும் இந்த வாட்டி கொடுக்குறோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஸோ coir பிளாக்கும் கொடுக்குறோம். அப்புறம் பயோமிக்சர் கொடுக்குறோம். பயோமிக்சர் 25 kg கொடுக்குறோம். பெர்லைட் வந்து பார்த்தீங்கன்னா 1 kg. இது எல்லாமே நீங்கள் வந்து பை டூ வாங்கினீங்கன்னா கெட் ஒன் ஃப்ரீ, ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று வந்து ஃப்ரீயாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் இத்தனை ப்ராடக்ட்டையும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எது இதில் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். நாம் இப்போ மூணாவது ஆஃபரில் போயிடலாம். மூணாவது offer என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை 3 கெட் 1. 3 ப்ராடக்ட் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீயாக வந்துடும். என்னென்ன ப்ராடக்ட் பார்க்கலாம் வாங்க. 25 kg பேக்கிங்கில் vermicompost, pot mix, red soil, organicmanure, goat manure, இது எல்லாமே 25 kg packing வந்து நீங்கள் 3 வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஃப்ரீயாக வந்துடும். நீங்கள் ஃப்ரெஷர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க garden அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நாங்கள் வச்சுருக்கோம், நாங்கள் இப்போ பாட்டெல்லாம் ரீஃபில் பண்ண போகிறோம் பழைய இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப குவான்டிட்டி அதிகமாக வாங்கணும் போது இந்த மாதிரி ஆஃபரில் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ பண்ணலைனாலும் நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ணும்பொழுது யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா neemcake, 1 kg, 5 kg, 10 kg and வந்து புங்கம் கேக்கு, இலுப்பன் கேக்கு, கேஸ்ட்ரா கேக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பை 3 கெட் 1 ஆஃபரில் அவைலபிளாக இருக்குது. இதை வந்து offer கொடுக்குற சமயத்திலே வாங்கி யூஸ் பண்ணிக்காங்க. offer முடிஞ்சக்கப்புறம் வந்து இதை கண்டினியூ பண்ணுங்கன்னு ப்ளீஸ் தயவுசெய்து கேட்காதீங்க. மக்களே, இப்போ நம்ம பார்த்த எல்லா ஆஃபர்லேயும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்னு ஒரு காலம் இருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்ளிகபிள் எல்லாத்துக்குமே. அதுக்கு என்ன அப்படின்னு அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு offer ப்ராடக்ட்ஸு இந்த டேட்டுக்குள்ளே முடிஞ்சிடும். நான் சொன்ன மாதிரி ஜூலை 1லேருந்து 31க்குள்ளே முடிஞ்சிடும். அதே மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு offer நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ப்ராடக்ட்டு. சப்போஸ் அந்த ப்ராடக்ட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த offer அந்த ப்ராடக்ட்டுக்கு அவ்வளோதான், சரிங்களா? நம்ம ப்ராடக்ட் இருக்கிற வரலும் தான் offer, அதையும் நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது நிறைய பேர் கேட்குற டவுட் என்னென்னா, நான் எவ்வளோ வரலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எத்தனை வாட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும் அதை அப்படின்னா, பை 2 கெட் 1ல் 6 + 3 கிடைக்கும், பை 3 கெட் 1ல் 9 + 3 கிடைக்கும். ஸோ ஒரு பர்சனுக்கு 3 நம்பர் அப்படிங்கிறது தான் லிமிட்டு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் இந்த ஆஃபரை வந்து பிரித்து கொடுக்கணும். ஸோ நம்ம ஆஃபர்ஸை வந்து இந்த சொல்கிற இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி டீலர்ஸோ இல்லை நர்சரி வச்சுருக்கிறவங்களோ இல்லை வந்து உங்களுக்கு லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணுறவங்களோ அப்ளிகபிள் ஆகாது. உங்களுக்கு கொடுத்துருக்குற ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நாம் இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு நல்ல தகவலில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.